வணக்கம், நான் கோகிலா இந்திரா. நாம் சின்ன வயசுலேயே ஒரு கதை கேட்டிருப்போம், நரியும் திராட்சையும்ன்ட்டு. ஒரு நரி இருந்துச்சாம். அதுக்கு வந்து ரொம்ப பசி எடுத்திருக்கு. அது உணவை தேடி அந்த காட்டில் ரொம்ப தூரம் அலைஞ்சதுக்கப்புறம் ஒரு திராட்சை தோட்டத்தை பார்த்துருக்கு. உடனே அங்கே போய் அதை எடுத்து சாப்பிட்லாம் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு அந்த தோட்டத்துக்கு போகுது. ஆனால் அந்த பந்தல் ரொம்ப உயரமாக இருந்ததுனால அதால் அந்த திராட்சையை சாப்பிட முடியல. அது ரொம்ப கடுமையாக முயற்சி பண்ணுது. எத்தனையோ வாட்டி குதித்து குதித்து அந்த திராட்சையை எடுத்து சாப்பிட்றணும் அப்படின்னு வாய் வச்சு கவ்வை ட்ரை பண்ணுது. ஆனால் அதால் முடியலை. ஆனாலும் அது விடலை. மறுபடியும் மறுபடியும் ட்ரை பண்ணுது. ஆனால் அதை ரீச் பண்ணவே முடியலை. அந்த திராட்சையை அதால் டச் பண்ணக்கூட முடியல. அவ்வளோ உயரமாக இருக்குது. அதுக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. பசி வேறு இருந்தாலும் இதை விட்டுறக்கூடாது, நம்ம எப்படியாவது சாப்பிடணும், ஏன்னா பக்கத்தில் நமக்கு சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அது முயற்சி பண்ணுது. ஆனால் அதால் அந்த திராட்சையை சாப்பிட முடியல. அதுக்கப்புறம் அது ரொம்ப ஃபெட்டப் ஆகி விட்டுட்டு, சரி இது வேண்டாம், ஏன்னா இது ரொம்ப புளிக்கும் இந்த திராட்சை, அதனால் இது எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சாம். அந்த நரி மாதிரி தான் சில மனிதர்களும் அவங்களால தொடவே முடியாது, கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த விஷயத்த ரொம்ப கேவலமாக விமர்சனம் பண்ணிட்டு போயிடுறாங்க. அந்த நரி அப்படி போனதுனால அந்த தோட்டக்காரர்கிட்டருந்து யாரும் திராட்சையை வாங்காமல் இருக்க போகிறதில்ல. அந்த தோட்டக்காரருக்கு எந்த நஷ்டமும் கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் இது மாதிரி ஏதாவது நடந்துருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சீச்சி இந்த பழம் புளிக்கும். பாய்.